Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம்க்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் இஞ்சி பூண்டை நான் கல்லில் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழத்தை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா நான் அரை கிலோ சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் அந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து சிக்கன் நல்லா வேகட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா வெந்துட்டான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து சிக்கன் நல்லாவே வெந்துட்டு நான் கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் சிக்கனில் நல்லா இறங்கட்டும். அவ்வளோதாங்க, தேங்காய் பால் சிக்கனில் நல்லாவே இறங்கிட்டு தேங்காய் பால் சேர்க்கறதுனால கிரேவி ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நான் கொஞ்சம் கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கனால டேஸ்ட் இன்னும் கூடுதலாகவே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.